வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் இந்த மாதம் உடல் பிரச்சனைகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பதினொன்றாம் வீட்டில் கேது பகவானும் ஐந்தாம் வீட்டில் ராகுவும் சுக்கிரனும் இருப்பது நிதி நிலைமையை வலுப்படுத்தும். குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் வீடு மற்றும் பதினொன்றாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உங்களுக்கு பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. குரு பகவான் அருளால் உங்கள் நிலை மேம்படும். பத்தாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் மாத தொடக்கத்தில் மூன்றாம் வீட்டில் அமர்வதால் புதன் அவருடன் சேர்ந்து வேலை செய்யும் இடத்தில் உங்களின் புத்திசாலித்தனத்தை போற்றும் புதாதித்ய யோகத்தை உண்டாக்கும். உங்களின் பணி மற்றும் நேர்மையால் உங்கள் பணியிடத்தில் உங்கள் இடத்தை பாதுகாப்பீர்கள். உங்கள் சக ஊழியர்களின் ஆதரவையும் பெறுவீர்கள். அவர்கள் உங்கள் எல்லா வேலைகளிலும் உங்களுக்கு உதவுவார்கள். ஆறாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் எட்டாவது வீட்டில் இருப்பதால் நீங்கள் கடினமாக உழைக்க மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் உடல்நல பிரச்சினைகளையும் புறக்கணிக்காதீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு பலவீனமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டில் உச்ச ராசியான சுக்கிரன் இருந்தாலும் அதனுடன் ராகு இருப்பதால் ஏழாம் வீட்டில் சனியின் அம்சத்தாலும் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் இருப்பதாலும் இந்த நேரத்தில் நீங்கள் நண்பர்களுடன் பழகுவது, பொழுதுபோக்கிற்காக நேரத்தை செலவிடுவது, சமூக வலைதளங்களில் நேரத்தை செலவிடுவது போன்றவற்றை விரும்புவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் கல்வியில் பின்தங்கியிருக்கலாம். எனவே இவற்றில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் நான்காவது வீட்டில் இருப்பார். அதனால் உங்கள் தாயின் உடல்நிலை நன்றாக இருக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் சனி அஸ்தங்க நிலையில் இருக்கும்போது சூரியனும் புதனும் நான்காம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார்கள். உங்கள் தாயின் உடல்நிலை மோசமடையும் மற்றும் அவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். ராகுவும் சுக்கிரனும் ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் காதல் உறவுகளில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் காதல் செழிக்கும் மற்றும் அது காதல் நிறைந்த காலமாக இருக்கும்.
ஐந்தாவது வீட்டில் சுக்கிரனும் ஏழாவது வீட்டில் குருவும் ஒருவருக்கொருவர் ராசி மாற்ற யோகத்தில் உள்ளனர். இதன் காரணமாக உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவு மிகவும் இனிமையானதாக இருக்கும். நான்காம் வீட்டில் சனி மகாராஜனுடன் சூரியனும் புதனும் இணைவதும், ஐந்தாம் வீட்டில் ராகுவும் சுக்கிரனும் இருப்பதும் உங்களுக்கு உடல்நலக் குறைவை அதிகரிக்கும். நீங்கள் மார்புத் தொற்று அல்லது வயிறு தொடர்பான பிரச்சனைகளால் தொந்தரவு செய்யலாம். பரிகாரம்: உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் பகவானின் பீஜ் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும்.